நேற்று ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி வெளியாக இருக்குது. என்ன கேட்டீங்க அப்படின்னா, ஆஸ்திரேலியா இந்தியர்களை எதிர்த்து பேரணி, பெரிய ஆர்ப்பாட்டம், பேரணி, போராட்டம் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்தியனே வெளியேறு அப்படிங்கிற முழக்கத்தோட ஸ்பெசிஃபிக்காக ஆஸ்திரேலியாவில் எல்லா நாட்டு மக்களுமே இருக்காங்க. ஆனால் ஸ்பெசிஃபிக் டார்கெட்டு இந்தியனே வெளியேறு, இந்தியாவுக்கு எதிர்த்து ஒரு போராட்டம், இந்திய மக்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டம் நடந்திருக்கு ஆஸ்திரேலியாவில் நேற்று. என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஹாய், நான் தான் உங்களுக்கு ITTI MUKILAN. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உலகத்தில் நடக்கிற viral news தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடந்துச்சு அப்படின்னு, நேற்று ஆஸ்திரேலியாவில் வந்து அந்தோனி அப்படிங்கிற ஒரு தலைமையில் தொழிற்கட்சி அப்படின்னு சொல்லி ஆட்சி தான் நடந்துட்டு வருது. இது ஆஸ்திரேலியாவில் திடீர்னு ஒரு பரபரப்பு ஏற்பட்டதுக்கு என்ன அப்படின்னா, திடீர்னு ஆஸ்திரேலியா மக்கள் எல்லாருமே இந்தியர்களே வெளியேறு அப்படிங்கிற முழக்கத்தோட பெரிய பேரணி போராட்டம் நடத்துகிறாங்க. இது ஏன்னு யாருக்கும் புரியல. திடீர்னு இத்தனை வருஷமாக நல்லா இருந்தவங்க, ஏன்னா எல்லா தேசத்துலேயுமே எல்லா நாட்டு மக்கள் இருக்காங்க, வேலைக்கு போகிறவங்க, அங்கேயே செட்டில் ஆனவங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட எல்லா நாட்டிலையும் இருக்கும். நம்ம நாட்டிலே இருக்காங்க இங்கிலீஷ்காரங்க, அந்த மாதிரி எல்லா நாட்டிலையுமே எல்லா நாட்டோட மனுஷனும் இருக்காங்க. திடீர்னு உங்களுக்கு வந்து ஆஸ்திரேலியாவுக்கு இத்தனை வருஷம் இல்லாத ஒரு புதுசான ஒரு விஷயம் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு யாருக்கும் தெரியல, புரியவும் இல்லை, என்ன நடக்குது அப்படின்னு. இந்த பிரிவினையை ஏற்படுத்துறதுக்கு என்ன காரணமும் தெரியவும் இல்லை அவங்களுக்கு. திடீர்னு ரோடு ஃபுல்லாக பேரணி, கிட்டத்தட்ட பெரிய பெரிய தலைநகரமான 3 தலைநகரத்தில் பேரணி நடக்குது. இந்த பேரணியை வந்து மார்ச் பார் அப்படிங்கிற தலைமையில் இந்த பேரணி நடத்துகிறாங்க. இந்த பேரணியை நடத்துறதுக்கு வந்து மெயின் மூணு சிட்டியை தலைநகரத்தை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. கான்பெரா, சிட்னி, மெல்போர்ன், இந்த மாதிரி 3 தலைநகரத்தில் மெயின் ஃபோக்கஸாக பண்ணுறாங்க. கான்பெரா அப்படிங்கிற தலைநகரத்தில் பாராளுமன்றத்தை முற்றுகையிடும்போது போராட்டத்தில் போலீஸ் தடுத்து நிறுத்திடுறாங்க. அதே மாதிரி சிட்னிலையும் அதே மாதிரி தான் போராட்டம் நடத்தி பாராளுமன்றத்துக்கு போகும்போது போலீஸ் தடுத்து நிறுத்துறாங்க. ஆனால் கவர்மெண்ட் இதை எதிர்க்கிறாங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க, இதனால் என்ன இப்போ பிரச்சனை உங்களுக்கு, உங்களுக்கு யார் தூண்டி விடுறது, யார் ஏற்றி விடுறது, நலத்தான் இருந்தோம், எல்லாம் ஒன்றுபட்டு இருந்தோம்லாம், ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க அந்த அரசு, ஆஸ்திரேலியாவோட அரசு. நல்லா இருந்த மக்கள் திடீர்னு ஒரு இந்தியனே வெளியேறு அப்படிங்கிற மாதிரி முழக்கம் வர்றாங்க. ஆனால் எல்லா நாட்டு மக்களுமே இருக்கையில் இந்தியா மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்ன? எதனால இந்தியா மட்டும் ஸ்பெசிஃபிக்காக ஃபோக்கஸ் பண்ணி வெளியேறு, இருக்கக்கூடாது, எல்லாம் வெளியே போக சொல்லுங்க மாதிரி பேரணி நடக்க காரணம் என்ன? அந்த மார்ச் பார் அப்படிங்கிற அமைப்பு யார் என்னங்கிறது தெளிவாக தெரியல. இந்த அமைப்பை பற்றியும் நியூஸ் தெளிவாக வெளியே வரவும் இல்லை. ஆனால் கவர்மெண்ட் வந்து கேட்குறாங்க, ஏன் அப்படி பண்ணுறீங்க, எல்லா நாட்டு மக்களும் இங்கே இருக்கும்போது நீங்கள் எதுக்கு பிரிவினையை உண்டு பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு சூழலை உருவாக்குறீங்க, நீங்கள் ஒழுங்காக இருந்தால் இருங்க, பிரிவினையை உண்டு பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு முழக்கத்தை ஏற்படுத்தினாலோ இல்லை பிரிவினை உண்டு பண்ணுற மாதிரி நடந்துட்டாலோ இருக்க யாரும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியா அரசே ஓப்பனாக வெளியிட்டாங்க ஸ்டேட்மெண்ட்டு.
இதனால் என்ன நடக்குது அப்படின்னா, பெரிய போராட்ட காலமாக கொடி ஏந்தி பல மக்கள் ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணுறாங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து, யார் ஆஸ்திரேலியா மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து. இவங்களை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது இந்தியன்ஸ், இந்தியா மட்டும்தான் வெளியேற்றணும் அப்படிங்கிற குறிக்கோளோடு இருக்காங்க. எல்லா நாட்டிலையுமே எல்லா ஊர்க்காரங்களும், எல்லா மாநிலத்துக்காரங்களும், எல்லா தேசத்துக்காரங்களும் எல்லாரும் தனித்தனியாக பிரிஞ்சு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மார்ச் பார் அப்படிங்கிற ஒரு அமைப்பை மட்டும் யார் வழிநடத்துறது, அவங்களுக்கு யார் சொல்லிக் கொடுக்குறது, எதனால் அந்த பிரச்சனை வருதுங்கிறது யாருக்குமே தெரியல, மீடியாவுக்கும் தெரியல, நியூஸுக்கும் தெரியல. ஆனால் அந்த அமைப்பு மட்டும்தான் இதில் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறாங்கிறது மட்டும் நியூஸ் வெளியாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட 2.70 கோடி மக்கள் இருக்காங்க ஆஸ்திரேலியா மக்கள். அதில் கிட்டத்தட்ட இந்தியர்ஸ் மட்டும் 10 லட்சம் பேர் இருக்காங்க. ஒருவேளை இந்தியர்ஸ் அதிகமாகிடுவாங்க, ஆதிக்கம் பண்ணிடுவாங்க பயப்படுறாங்களா, இல்லை நம்ம கைமீறி போயிருந்து நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் கவர்மெண்ட்டு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி நான் எல்லாம் ஒற்றுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது கவர்மெண்ட். யார்? அந்தோனி அவரோட அமைப்பில் உள்ள தொழிற்கட்சி அப்படிங்கிற அவர் ஆட்சியில் கவர்மெண்ட்டு பேசுகிறாங்க. இதை ஃபுல்லாக எதிர்க்கிறோம் நாங்கள், இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டு, ஆஸ்திரேலியா கவர்மெண்ட்டு சொல்லப்படுது. நேற்று நடந்த ஒரு பரபரப்பான போராட்டத்துக்கு தான் மெயின் காரணம். ஆனால் அந்த மார்ச் பார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு யார், என்ன, அவங்களுக்கு யார் சொல்லிக் கொடுக்குறது, அவங்களுக்கு தூண்டி விடுறது யார் அப்படிங்கிற விஷயம் யாருக்கும் தெளிவாக தெரியலை. இதான் நேற்று ஆஸ்திரேலியா நடந்த ஒரு முக்கியமான வைரலான நியூஸாக பரவப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டான விஷயம் சந்திப்போம். இந்த மாதிரி வைரலான நியூஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு சூப்பரான ஒரு டாப்பிக்கில் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.